Karur துயரம், கிட்னி திருட்டு என அடுத்தடுத்து திமுக அம்பலப்பட்டுள்ள நிலையில் தமிழக சட்டப்பேரவை நாளை கூடுகிறது. முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தமிழக மக்கள் பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். எப்போதும் ஸ்டாலின் அரசு எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami கேள்வி கேட்பதை ஒளிபரப்பாது, நேரலையை துண்டித்து விடுவார்கள். இந்த முறையும் அஞ்சி நடுங்கி நேரலையை துண்டிப்பார்களா அல்லது நேர்மையாக அவர் எழுப்பும் கேள்விகளை நேரலையில் ஒளிபரப்பி அதற்கு உரிய பதிலை சொல்வார்களா என மக்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது யார் அந்த சார் என ஸ்டாலினை நிலைகுலைய வைத்த எதிர்க்கட்சித் தலைவர் டங்ஸ்டன் விவகாரத்தில் திமுகவின் மூத்த உறுப்பினர்களை பதற வைத்தார். அவரது கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திமுகவினர் உளறியதைக் கண்டு ஊரே சிரித்தது.
சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க?
டங்ஸ்டன் விவகாரத்தில் அம்பலப்பட்ட ஸ்டாலின் அரசு அதன் பின் எதிர்க்கட்சித் தலைவரோ அதிமுக உறுப்பினர்களோ பேசுவதை நேரலையில் காட்டவே இல்லை. இந்த முறை கரூரில் 41 பேர் உயிரிழந்த விவகாரம், திமுக எம்எல்ஏவின் கிட்னி திருட்டு, திருவண்ணாமலையில் காவலர்களே கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதை தோலுரித்து காட்டும் NCRB அறிக்கை, காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தால் 22 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரம், தூய்மை பணியாளர்கள் மீதான தாக்குதல்கள், பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்களின் போராட்டங்கள், 45 நாட்களில் பிரச்சனைகளை தீர்க்கிறேன் என மனு வாங்கி அதை கொண்டு போய் ஆற்றில் போட்டது என திமுக அரசு பதில் சொல்லியே தீர வேண்டிய பல சம்பவங்கள் இருக்கின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் எந்த நேரத்தில் எதை கேட்பார் என திமுக கும்பல் நடுங்கிக் கொண்டிருப்பதாகவே தெரிகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் பேச்சை கேட்க பார்க்க ஆர்வமாக இருக்கிறார்கள் மக்கள். ஸ்டாலின் அரசு இந்த முறையும் பயத்தில் நேரலையை துண்டிக்குமா அல்லது வீர சூரர் போல பேசும் ஸ்டாலின் நேரலையை துண்டிக்காமல் துணிச்சலுடன் பதில் சொல்வாரா என மக்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியிருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறார் ஸ்டாலின்?